ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Japanese anime series Demon Lord two thousand ninety nine season one episode த்ரீயை தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கதையை ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடியே கதை மொக்கையாக தான் போகுமா அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. கதை இனி தான் வேறு லெவலில் சூப்பராக போகும். ஸோ பொறுமையாக வாட்ச் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Demon Lord two thousand ninety nine season one episode three. ஃபேமிலியாக இல்லாமல் ஒரு வேலை அப்படிங்கும்போது லைவ் ஸ்ட்ரீமிங் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி கஹாஷி வந்து நம்ம ஹீரோக்கு ஐடியா கொடுக்குற.
டாக்
அது என்னது எனக்கு பொருளையே நம்ம ஹீரோ கேட்குறான். அது ரொம்பவே ஈஸி, உனக்கு நிறைய ஃபேன் பேஸ் கிடைக்கும், காசும் கிடைக்கும்னு வா சொல்றா.
உனக்கு
பட் ஆனால் அதில் ஸ்டேபிள் இன்கம் வராது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நான் அவரை பார்க்க விட மாட்டேன் அப்படின்னு மாக்கி நான் சொன்னேன். அழகான ஃபேஸோ வாய்ஸோ இருக்கு, அவர் வேற ஓல்டு ஃபேஷன் சொல்லவும் ஆமா இவரோட அழகுக்கோ வாய்ஸுக்கோ கண்டிப்பாக நிறைய ரசிகர்கள் வருவாங்கன்னு மாக்கினாவும் யோசிக்கிறா.
ஆ
ஸ்ட்ரீமிங் பண்ற எல்லாருமே ஃபேமஸ் ஆக முடியாதுதான். பட் ஃபேமிலியா இல்லாமல் நம்ம ஹீரோ கிட்ட வேற ஆப்ஷன் இல்லை. பட் இது ஒரு நல்ல ஆப்ஷன் தான். நம்ம ஹீரோவும் இந்த வேலையை செலக்ட் பண்றான். ஏத்தர் நெட்வொர்க்கை யூஸ் பண்ணி மக்கள் எல்லாம் எப்படி கம்யூனிகேட் பண்றாங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம ஹீரோ படிச்சு ஃபாஸ்டா தெரிஞ்சுக்கிறான். இதுல இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்றது மூலியமா மக்கள்லாம் ஒரு குரூப் கான்சியஸோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது மக்களை சோம்பேறியா ஆக்குது. மத்தவங்களும் இதை யூஸ் பண்ணி மக்களை மேனிப்புலேட் பண்றாங்க. என் டீமன் லார்டுக்கு ஏத்த ஐடியா தான் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். மாக்கினா குளிச்சுட்டு ட்ரெஸ் இல்லாம வந்து நின்றுட்டு என்ன மன்னிச்சிருங்க, நான் வழக்கமா குளிச்சுட்டு வந்து அந்த மாதிரி பண்றது வழக்கம், நீங்க இருக்கிறதையே மறந்துட்டேன், அப்படி ஒரு கேவலமான விஷயத்தை நீங்க பார்க்க வச்சதுக்கு சாரின்னு சொல்லவும் அது பார்க்க அழகா தான் இருந்துச்சு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம். மாக்கினாக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணான்னு தெரியல. Thanks அப்படின்னு சொல்றா. டாக்கஹாஷி அவகிட்ட இருந்த ஓல்டு கேமரா கம்ப்யூட்டர் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி நம்ம ஹீரோக்கு ஒரு ஸ்ட்ரீமிங் செட்டப் ரெடி பண்ணி கொடுக்குறா. நம்ம ஹீரோக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் கிடைச்சாங்கன்னா நம்ம ஹீரோ இருக்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சவன் ஃபெய்த் இம்ப்ரூவ் ஆகி அவனோட பவர்ஸும் ஈஸியாக ரெக்கவர் ஆகும். சேஜை எபிலிட்டி இருக்கிறதுனால கம்ப்யூட்டர் தொடவுமே அதை எப்படி ஒர்க் பண்ணணுங்கிறது நம்ம ஹீரோக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிருது. சேஜையை யூஸ் பண்ணி சீட்டிங் இல்லாமையே வேற லெவலில் வின் பண்ணுவியன்னு டாக்கஹாஷி பார்த்தா நம்ம ஹீரோ இறந்து போறான். இது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குன்னு திரும்ப திரும்ப நம்ம ஹீரோ கேம்ல இறந்து போயிட்டு இருக்கான். இந்த சேஜை மூலியமா ஒரு பொருள் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு தான் அனலைஸ் பண்ண முடியும். பட் எடுத்தோடனே இப்படி விளையாடுறதெல்லாம் மாஸ்டரி பண்ணிட முடியாத நம்ம ஹீரோ சொல்றான். அவரை பார்த்து எதுக்கு சிரிக்கிறேன்னு மாக்கினா கேட்டா இதுவும் நல்ல விஷயம் தான், நியூ பிளேயரா இருக்கிறதும் சில பேர் என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்க அப்படின்னு வா சொல்றா. எல்லாத்த விட முக்கியம் ஃபர்ஸ்ட் நம்ம கொடுக்க போற இன்ட்ரடக்ஷன் ஸ்பீச் தான். ஃபைவ் ஹண்ட்ரட் லைவ் ஸ்ட்ரீமர்ஸ் இந்த உலகத்துல இருக்காங்க. ஆனா அதுல ஒரு பர்சன் கூட டீசென்டா சம்பாதிக்கிறது இல்ல. கம்ஃபர்டபுளா சம்பாதிக்கிற லெவலுக்கு நீங்க ஒரு ஸ்ட்ரீமர் ஆகணும்னா நிறைய பீப்புள் உங்களை வாட்ச் பண்ணணும், அதுக்கு நீங்க யூனிக்கா தெரியணும் அப்படின்னு டாக்கஹாஷி சொல்லவும் உங்களோட வார் டைம் ஓப்பனிங் ஸ்பீச்சை கொடுங்களேன்னு சொல்லவும் போலிஷ் மார்டல்ஸ் என்ன பார்த்து பயப்படுங்க, உங்களோட இந்த லிமிடெட் லைஃப்ல நீங்க மறக்க முடியாத வார கொண்டு வர போறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றோம்.
இது
ஓகே தான், பட் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் தேவை அப்படின்னு டாக்கஹாஷி சொல்றா. இப்போ நம்ம ஹீரோ கேம்ல விளையாண்டுகிட்டே ஸ்ட்ரீமிங் பண்ண ஆரம்பிக்கிறான். எல்லாரும் இதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காம உங்களோட கருத்து என்னங்கிறத கமெண்ட்ஸ்ல போட்டு விடுங்க. ஈவன் அது நெகட்டிவா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். மாக்கினா லைவ் ஸ்ட்ரீம் டயத்துல நீ கேமரா பக்கம் போயிடாத அண்ட் சவுண்ட் போடாம இரு அப்படின்னு டாக்கஹாஷி சொல்றா. மாக்கினா பில் போர்டை ஹேக் பண்ணி நம்ம ஹீரோவை ப்ரமோஷன் பண்ணி விடுறா. இவன் எந்த காலத்துல இருந்தா வந்திருக்கான், இவனுக்கு சின்ன விஷயங்கள் கூட தெரிய மாட்டேங்கி அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவை கலாய்க்கிறதுக்குன்னு சில பேர், உங்களால முடியும் நம்ம ஹீரோக்கு சப்போர்ட் பண்ண சில பேர், ஒரு வழியா நம்ம ஹீரோக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் கூடிக்கிட்டே போறாங்க. நெகட்டிவ் ரிவ்யூஸ் இருந்தாலும் அவங்களும் என் வீடியோவை பாக்குறாங்க, அது எனக்கு போதும். நம்ம ஹீரோ அதை பாசிட்டிவா எடுத்துக்கிறேன். ஃபைனலி ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபரை நம்ம ஹீரோ ரீச் பண்ணிட்டான். குட் ஈவினிங் மார்டல்ஸ், உங்க மார்டல் லைஃப் எப்படி போகுது? நான் தான் டேமன் லார்ட் வெல்வெட். லாஸ்ட் டைம் இந்த மிஷன் நமக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்தது அப்படின்னு நம்ம ஹீரோ ஒரு பக்கம் ஸ்ட்ரீமிங் பண்ணிட்டு இருக்கான். வெளியே இருந்த மாக்கினாவை யாரோ கண்காணிச்சிட்டு இருக்காங்க. ஃபைனலி அந்த கேம்ல நம்ம ஹீரோ லெவலை கம்ப்ளீட் பண்ணிட்டான். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே இது எனக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு. பட் எவ்வளவுதான் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தாலும் பாசிட்டிவாகவும் நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இன்னைக்கு இந்த வீடியோ இதோட முடிய போகுது. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களால முடிஞ்ச டொனேஷனை நம்ம சேனலுக்கு கொடுங்க. உங்களோட மார்டல் லைஃப்ல நீங்க பீஸ்ஃபுல் டெத்தை அடையணும்னு நான் வேண்டிக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ லைவை முடிக்கிறேன். ஒரு பேக்கேஜ் டெலிவரிக்கு வந்திருக்கு, அதை கலெக்ட் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு நம்ம ஹீரோ கிளம்புறான். சரி நான் டின்னரை ரெடி பண்ணி வச்சிருக்கேன்னு மாக்கி நான் சொல்றேன். நம்ம ஹீரோ இப்போ நார்மலா ரோட்டுக்கு நடந்து வந்துட்டு இருக்கும்போது பார்த்தா ஹீரோ கார்ம் அந்த இடத்துல இருக்கான். கார்ம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ போய் பாக்குறான். இந்த கார்மோட பேக் ஸ்டோரியை நமக்கு காமிக்கிறாங்க. கார்மோட தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லாம இருக்கு. நான் கூடிய சீக்கிரம் நான் மெடிசனை கொண்டு வந்து உன்னை கண்டிப்பா சரி பண்ணுவேன். நம்ம வெளியே கிளம்பும் போது அவங்க அப்பா ஸ்வாடை கொடுத்து விடுறாரு. அவங்க அம்மா ஜாக்கிரதையாருன்னு அனுப்பி வைக்கிறாங்க. அவன் தங்கச்சியை குணப்படுத்துறதுக்கான மெடிசனல் ஹெர்பை போயிட்டு அவன் எடுத்துட்டு வரான். பட் திரும்ப வீட்டுக்கு வரும்போது பார்த்தா டீமன் லார்ட் ஆர்மி அவன் ஊரை கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கு. அவனோட மொத்த வில்லேஜையுமே அவங்க எரிச்சிட்டாங்க. மாக்கினா எனக்கு இந்த ஊரை சுத்தி காமிச்சா இங்க நிறைய ஓடான் ரெஸ்டாரண்ட்க்கு போயிருக்கேன், இதுதான் ரொம்ப டேஸ்டா இருக்கும் நம்ம ஹீரோ சொல்றான். நம்ம காலத்துல இருந்த சாப்பாடை விட இதெல்லாம் சூப்பரா தான் இருக்கு நம்ம ஹீரோ கேட்கறான். ஆமா ஓ அப்படின்னு கார்ம் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம பேசிட்டு இருக்கான். கிராமுக்கும் சேர்த்தா நம்ம ஹீரோ சாப்பாடு வாங்கி கொடுக்குறான். என் பேரண்ட்ஸ், சிஸ்டர், என் ஃப்ரெண்ட்ஸ்னு எல்லாத்தையும் கொன்ன ஒரு எதிரி கூட இப்படி ஒன்றா உட்காந்து சாப்பிடுன்னு எதிர்பார்க்கல நம்ம சொல்லவும், நீயும் என் ஆளுங்க நிறைய பேரை கொண்டிருக்க, இப்படி இப்போ எனக்கு உன் மேல எந்த கோவமும் இல்லை நம்ம ஹீரோ சொல்றான். நீ ஹியூமன் தானே, ஐநூறு வருஷம் எப்படி உயிரோட இருக்க, நீயும் இம்மார்டல் ஆயிட்டியா நம்ம ஹீரோ கேட்டா. கார்ம் அமைதியா சாப்பிட்டுட்டு இருக்கான். என்ன தோக்கடிச்சப்போ லைஃப் ரொம்ப வேல்யூபிளானது, அதான் இம்ப்ரூவ் ஆகும்லாம் சொன்னியே நம்ம ஹீரோ கேட்கறான். நீ நினைக்கிற மாதிரி நான் ஒன்றும் இம்மார்டல்லாம் ஆகல, உன்னை தோக்கடிச்சதுக்கு கிஃப்டா காடஸ் மல்டியா எட்டர்னல் யூத்தை எனக்கு கொடுத்தாங்க, அது ஒன்றும் இம்மார்டாலிட்டி கிடையாதுன்னு நம்ம சொல்றான். இம்மார்டல் வார் முடிஞ்ச அப்புறம் மார்டல்ஸ் உலகத்தை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்புறம் ஹியூமன்ஸ்குள்ளேயே பிரச்சனை வந்து என்ன பேட்டில் ஃபீல்டுக்கு அனுப்பி நான் சில ஹியூமன்ஸையும் கொல்ல வேண்டியதாயிடுச்சு. யாரை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக ஒன்னு நான் கொன்னனோ அவங்களையே நான் கொல்ல வேண்டியதாயிடுச்சு. என் பவரை பார்த்து பயந்த கிங் என்னை நாட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாரு. இம்மார்டல் மார்டல்ஸ்னு எல்லாரையுமே நான் இப்போ கொண்டிருக்கேன். இப்போ இந்த வேர்ல்டுல ஹீரோக்கான அவசியம் இல்லை, ஸோ எனக்கும் வேலை இல்லை. வெல்வெட், நீ எதுக்காக இந்த உலகத்தை ஆட்சி செய்ய நினைச்ச நம்ம கேட்கவும், உலக அமைதிக்காக. ஹியூமன்ஸ் இம்மார்டல்ஸை பார்த்து பயந்தாங்க. டிசீஸ், கர்ஸ், டிவைன்ஸ் பனிஷ்மெண்ட் இதெல்லாம் ஹியூமன்ஸை கொன்னுச்சு. பட் இம்மார்டல்ஸ் அப்படி கிடையாது. ஸோ மார்டல்ஸ் இம்மார்டல்ஸை பார்த்து பொறாமப்பட்டாங்க, பயப்பட ஆரம்பிச்சாங்க. இம்மார்டல்ஸ் ஆனவங்களும் ஒரு காலத்தில் மார்டல்ஸாக இருந்தவங்க தான். புரியாத ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா ஈவன் இந்த ஆறாலையும் மக்கள் அதை பார்த்து பயப்பட தான் செஞ்சாங்க. இதனால தானே அவங்களுக்குள்ள பிரச்சனை வருது. ஸோ நான் எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சேன், அப்பதான் எல்லாரும் பீஸ்ஃபுல்லாக வாழ முடியும்னு நினச்சேன். நான் நினச்சது தப்புன்னு ஒன்னாலும் சொல்ல முடியாது. ஏன்னா இம்மார்டல்ஸ் போன அப்புறம் ஹியூமன்ஸ் அவங்களுக்குள்ளேயே அடிச்சுட்டு உனக்கும் துரோகம் பண்ணியிருக்காங்கல்ல நம்ம ஹீரோ கேட்கறான். இருந்தாலும் நீ பண்ணதை என்னால் ஏற்றுக்கிட முடியாது, உடான் கொடுத்ததுக்கு thanks அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்புறான். ஹீரோவை இல்லைன்னு நம்ம சொல்லிட்டு போறான். முட்டாள், நீ உயிரோட இருக்கிறதே ஹீரோ இருக்கிறதுக்கான ப்ரூஃப் தான் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இப்போ டாக்கஹாஷி கிட்ட ஒருத்த பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். மார்க்கஸ் கிட்ட அடி வாங்கி விழுந்த அப்புறம் இவன் தான் நம்ம ஹீரோவை அடிச்சு போட்டிருப்பான். பாடி கார்டு வேலைக்கு டாக்கஹாஷி கூப்பிட்டுருக்கா. சொன்ன காசை விட இப்போ இவன் அதிகமா கேட்டுட்டு இருக்கான். டாக்கஹாஷி அடிக்க போகவும் நம்ம ஹீரோ தடுக்கிறான். அன்னைக்கு நீ அடி வாங்கினது பத்தலையா அப்படின்னு நம்ம கேட்கவும், வெல்வெட் இவ ஒரு ஓகர் ரொம்ப ஸ்ட்ராங் ஓடிரு அப்படின்னு டாக்கஹாஷி சொன்னான். என் ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸோட பவர் என்ன பாப்போம் நம்ம ஹீரோ சொல்றான். அவன் அட்டாக் பண்ணதுல நம்ம ஹீரோ கை ஆட்டோமேட்டிக்கா ஹீலிங் ஆகி அவனை லைட்டா சுண்டுனதுக்கே அவன் பறந்து போய் விழுறான். ஆக்சுவலி அவன் என் பாடி கார்டா இருக்க வேண்டியவன் சொல்லவோ அப்ப சாரி தெரியாம அடிச்சிட்டா நம்ம ஹீரோ சொன்னா இல்ல இல்ல அவனை அடிக்கலைன்னா நானே அவனை பொழந்து கட்டியிருப்பேன்னு வா சொல்லிட்டு இன்னொரு பெட்டரான பாடி கார்டு கிடைச்சிட்டானவா நம்ம ஹீரோவை சொல்றா.
நீ
எக்ஸ்ட்ரா காசுனாலும் தாரம்பானவா நம்ம ஹீரோவை கூட்டிட்டு போறா.
நம்ம
ஃபர்னஸ் மெட்டீரியல் கூடிய சீக்கிரமே காலியாக போகுது அப்படின்னு சொல்லி மார்க்கஸோட அசிஸ்டன்ட் சொல்றா. கூடிய சீக்கிரம் மெட்டீரியல் தயாராயிரும் அப்படின்னு மார்க்கஸ் சொல்றான். டாக்கஹாஷி ஒரு பொருளை திருடுறதுக்கு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கா. ஸோ நான் அங்க இருக்கிற ஆளுங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணுமான்னு கேட்கவோ சொல்றதுக்கு முன்னாடியே புரிஞ்சுக்கிட்டே நான் அவங்கள பாத்துக்கிறேன் அப்படின்னு டாக்கஹாஷி பேசிட்டு இருக்கும்போதே நம்ம ஹீரோ உள்ள போயிருந்தா ரொம்ப ஸ்ட்ராங் பான் டாக்கஹாஷி சொல்றா.
உங்கள.
நான் பாத்துக்கிறேன் நம்ம ஹீரோ சொல்றான். இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. நம்ம ஹீரோ டீமன் லார்டுன்னு சொல்லி தான் இப்போ லைவ் ஸ்ட்ரீம் பண்ணிக்கிட்டு இருக்கான். டீமன் லார்டு வெல்வெட் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சாலே போதும், அதுவே நம்ம ஹீரோக்கு பவரை கொடுக்கும். ஈவன் அவங்க நம்ம ஹீரோவை பார்த்து பயந்தாலும் சரி, இல்லை நம்ம ஹீரோவை பார்த்து சிரிச்சாலும் சரி, காமெடியாக பார்த்தாலும் சரி, ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ்னால இப்போ நம்ம ஹீரோ கொஞ்சம் ஓரளவு பவர்ஃபுல்லாக இருக்கான். என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.